படம் பக்கா. நான் தலை ஃபேன் தான். படம் செம்மையா இருக்கு. ஹண்ட்ரட் டேஸ்
படம் வேற லெவல்.
படம் சூப்பர்,
வேற மாதிரி சூப்பர்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, மாசா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஏறு பார்க்கல.
படம் சூப்பரா இருக்கு.
படம் சூப்பர்,
வேற லெவல் மாஸ்.
வேற லெவல்.
படம் சூப்பர். சினிமா கிட்ட ஐயா மாமா பாயிண்ட் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நூறு நாள் வெற்றி. கடைசி கிளைமேக்ஸ் சூப்பர். யார் யார் கருத்தால ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வைக்க வேண்டியிருக்கு. அவ்வளோ அவ்வளோ திறமையா இருக்கு. அற்புதமா இருக்கு. வெற்றி
படம் பிளாக் பஸ்டர்.
கிளைமேக்ஸ்ல
விஜயகாந்த்
ஆ நல்லா இருந்துச்சு.
டபுள் ஆக்ஷன்ல விஜய் நடிச்சிருக்காரு. டிஏஜிங் பண்ணிருக்காங்க. அதை வச்சு எப்படி இருக்கு?
அது கரெக்டா இருந்துச்சு. இப்பதான் கரெக்டா இருக்கு. ஸ்பார்க் பாட்டு மட்டும் எடுத்திருக்கலாம்.
விஜயோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
அது எப்பவுமே பிரமாதமா தான் இருக்கும். சரி வரேன்.
அருமை.
பக்கா பக்கா பக்கா.
சூப்பர் படம். Blockbuster hit bro. Thalapathy Venkat Prabhu super duper hit. படம் நல்லா வரும், எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்றீங்க ப்ரோ. படம் செம்மையா இருக்கு ப்ரோ. தளபதி வெங்கட் பிரபு வெங்கட் பிரபு காமோ வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. யுவன் பிஜிஎம் வேற மாதிரி பண்ணிருக்காங்க ப்ரோ. அன்எக்ஸ்பெக்ட் ட்விஸ்ட்லாம் நிறைய இருக்கு. கன்ஃபார்ம் தியேட்டர்ல வந்து பாருங்க ப்ரோ.
மாஸ்டர் வேற லெவல்ல
ட்விஸ்ட்டுக்கு ட்விஸ்ட் இருக்கு
ப்ரோ. சிஎஸ்கே வின் பண்ணிருச்சு. வேற லெவல். சிஎஸ்கே வின். சூப்பரா இருக்கு.
வேற லெவல்.
சிவகார்த்திகேயன் விஜய் விஜய் கிளைமேக்ஸ் சிவகார்த்திகேயன் சூப்பர். அஜித்துக்கு சூப்பர். அஜித் மங்காத்தா
செம்மையா இருந்துச்சு. போகும்போது என்ன சொன்னேன்? டபுள் மடங்கு திருப்பி வந்து கட்டுவேன்னு சொன்னேன். அதே மாதிரி இருக்கு. யுவன் பிஜே மிரட்டிட்டாப்ல. எந்த இதுவும் பார்க்காம வாங்க, கண்டிப்பா ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரீட் இது. நான் போகும்போது சொன்னேன், வரும்போது டபுள் எனர்ஜெட்டிக்கா வருவேன், அதே மாதிரி வந்திருக்கேன். வெங்கட் பிரபு மிரட்டிட்டாப்ல. எதுவும் சஸ்பென்ஸ் நிறைய இருக்கு, எதையும் ஸ்பாய்லர் பார்க்காம வந்து பாருங்க, நல்லா இருக்கும்.
சூப்பரா இருந்துச்சு.
நான் இது வரைக்கும் பார்க்க என்ஜாய் பண்ற என்ஜாய் இதானா. விபினா மாஸ்னா விபினா mass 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 villain bro. Thalapathy mass villain.
ஒருத்தன் கூட சீட்ல உட்கார்ற தலைவர் நம்ம படத்துல வந்து தலைவர்.
ஒருத்தன் கூட சீட்ல உட்காரல. லாஸ்டா பிரேம்ஜி சொன்னாப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்க தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் விஜய். அது தரமா இருக்கு தல, தரமா இருக்கு. சரியான ட்விஸ்ட். படம் ஃபுல்லா ஒருத்தன் கூட உட்கார்ந்து பார்க்கல. நீங்க உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
படத்துல ட்விஸ்ட் இல்ல, ட்விஸ்ட் தான் படமே.
அண்ணன் விஜய்
இருபது அண்ணன் விஜய்
விஜயோட ஆக்டிங் தரம் தலைவர். இருபது ஃபுல் அண்ட் ஃபுல் ரசிகர்களுக்காக மட்டுமே அந்த படத்தை நடிச்சிருக்காங்க.
கடைசியா இருபத்தி நாலு நாங்க தான், இருபத்தி ஆறு நாங்க தான்.
நாங்க தான்.
பிபி சமூகம் தமிழகத்தின் நாளைய தீர்ப்பு.
அதை வெங்கட் பிரபு சார் தான் முடிவு பண்ணணும். ஆனா வெங்கட் பிரபு சார் யுவன் சார் நாங்க எவ்வளவோ கேவலமா பேசணும். யுவன் சங்கர் ராஜாக்கு ரொம்ப நன்றி. வெங்கட் பிரபு சார் வெங்கட் பிரபு சாருக்கு கோடி கும்பிடு. தலைவர் ஒருத்தன் கூட ஸ்கிரீன்ல உட்கார தலைவரே உள்ள.
அஜித் ஃபேன்ஸ் வந்து வெங்கட் பிரபு அஜித் ஆளுங்கன்னு சொன்னாங்க. அந்த படத்தை வந்து பார்த்துட்டு யார் ஆளுங்கன்னு தெரியும்.
அவர் மொத்தத்துல தல தளபதியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு வெங்கட் பிரபு வந்து தலைக்கும் தளபதிக்கும் உயர் நண்பர். ரெண்டு பேரையும் கொண்டு வந்துட்டாரு. தலைக்கும் உள்ள மாசு இருக்கு, தளபதிக்கும் உள்ள மாசு இருக்கு.
தலை வந்தாரு, பெருசு தேட்டர் உட்காரு. தலை வந்தவொடனே
தலை மியூசிக் வந்தோடனே தெரிச்சிட்டு இதுலயே தெரியுது.
எம்சி தோணில
தலை ரசிகர்கள் தலை ரசிகர்களை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களை உட்கார வச்சிருவாங்க.
வெற்றி நிச்சயம், ஆட்சி அமைவது உறுதி.
வேற லெவல் ப்ரோ. செகண்ட் ஹாஃப்ல வேற லெவல். தலையை காமிச்சதெல்லாம் வேற லெவல். மியூசிக்கு சூப்பர்.
விஜயோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
உண்மையிலே பிரமிச்சு போயிட்டேன் ப்ரோ. விஜய் இந்த மாதிரி நடிச்சு நான் பார்த்ததே இல்லை. உண்மையிலே இந்த படம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இன்னும் நிறைய படம் நடிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. கோட்டு வரணும்.
படத்துல விஜயகாந்த் வர சீன்லாம் எப்படி இருந்தது?
வேற லெவல். ஃபர்ஸ்ட் என்ட்ரவனே கேப்டனை பார்த்தவொடனே அவ்வளவுதான், வேற லெவல் உண்மையிலே.
வெங்கட் பிரபு உண்மையிலே உங்க சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டாரா?
கண்டிப்பா செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இல்லைனாலும் செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
தோனி வர சீன்லாம் எப்படி இருந்தது?
போட்டு வீடியோல காமிக்கிறக்கே அப்படி இருக்கு. நடிச்சிருந்தா இன்னும் வேற லெவல்ல இருந்திருக்கும் ப்ரோ.
எஸ்கே வர சீன் எப்படி இருந்தது?
எஸ்கே வர சீனும் நல்லா இருந்துச்சு. அன்எக்ஸ்பெக்டட். கண்டிப்பா ப்ரோ நல்லா இருந்துச்சு.
ஆனா உண்மையிலே சொல்றேன், இந்த மாதிரி படம் தளபதி கொடுத்ததே இல்லை. அதுவும் தலை டோனிய உள்ள கொண்டு வந்த சிஎஸ்கே ரசிகர்களுக்கு இது ஒரு சரியான படம், தரமான படம். தலை ரசிகர்ல இருந்து சிஎஸ்கே ரசிகர்ல இருந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். வேற லெவல் அடிக்கும்.
இவ்வளவு நேரம் நீங்க பார்த்துட்டு இருந்தது ஃபுல்லாமே த கோட் விஜயோடைய செலிப்ரேஷன் தான். இந்த படம் வந்து திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க ரசிகர்கள். காலையில இருந்தே நம்ம வந்து நிறைய ஃபங்க்ஷன் பார்த்துருந்தோம். எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப கூட பாருங்க, அடுத்த ஷோக்கு வந்து மிகப்பெரிய கூட்டம் வந்துட்டு இருக்கு. எல்லாருமே வந்து விஜயோட தீவிர ஃபேனா இருக்கிறாங்க. படத்துல வந்து ஏகப்பட்ட ட்விஸ்ட் ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் நிறைய இருக்கு. ஒவ்வொருத்தருமே வந்து சீட்ல இல்லவே இல்லை, எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைத்தட்டுற அளவுக்கு படம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொல்லி பல பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க உங்களோட கருத்தை. ஸோ நீங்களும் வந்து கோட் திரைப்படத்தை திரைய திரையரங்கில வந்து பாருங்க. உங்களுடைய சந்தோஷத்தை இன்னும் மேன்மேலா ஆக்குங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த ஷோல இருந்து நான் விடைபெறேன். மறுபடியும் இதே மாதிரி ஒரு நல்ல திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த செலிப்ரேஷன் மோட்லயும் நான் உங்க கூட இருந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ பாய், நன்றி.